இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ட torch ginger red red ginger lily அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ இதோட பூக்கள் வந்து இப்படி தான் இருக்கும். இதோட செடிகள் வந்து ஒரே ஒரு சின்ன ஜிஞ்சர் வந்து கிடச்சி வச்சுட்டா போதும். இது ஜிஞ்சர் வெரைட்டி அப்படின்னு வந்து சொல்லும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி வச்சுட்டாலே பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வரும் அப்படின்னு. பாட்டில் வளர்த்தா எந்த அளவுக்கு ஈல்டிங் இருக்கோ இல்லையோ, ஆனால் தரையில் வளர்த்தோம் அப்படின்னா அட்டகாசமாக பயங்கரமான ஈல்டு வந்து இருக்கும். அப்படி ஒரு ஜிஞ்சர் வெரைட்டி தான் இந்த டார் இந்த Torch ginger. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், ஒன்று வச்சுருந்த இடத்துல எந்த அளவுக்கு பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வந்து அதில் பூக்கள் அட்டகாசமாக இருக்குது. தூரத்தில் இருந்து பார்க்குறதுக்கு ஏலக்காய் செடி மாதிரியும், பக்கத்தில் வந்து பார்க்கும்போது இதோட பூக்களோட அழகும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இப்போ தான் வந்து பட்ஸ் வந்து விரிய ஆரம்பிச்சிருக்கு. ரெட் கலரில் இருக்குது. ஆனால் நல்லா விரிஞ்சிச்சு அப்படின்னா ஃபுல்லாக பக்கத்தில் பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி கருப்பு கலரில் கீழேருந்து எல்லாம் ட்ரை ஆயிரும். இதோட விதைகள் விழுந்து முளைக்குமா என்னங்கிற மாதிரி வந்து தெரியலை. ஆனால் பக்கத்தில் பக்கத்தில் நிறைய வந்து இஞ்சி வந்து விளைய விளைய கீழேருந்து வந்துக்கிட்டே இருக்குது பிளான்ட்டு. இதை நம்ம அழிக்கணும்னு நினச்சா அந்த அளவுக்கு ஈஸியாக அழிக்க முடியாது. இதை வந்து நம்ம அழிக்கவும் தேவையில்லை, அந்த அளவுக்கு நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸும் இதில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இதோட பூக்கள் வந்து பூத்து ஒரே நாளில் வந்து காய போகிறது இல்லை, உள்ளேருந்தே நிறைய வந்து பெட்டல்ஸ் வந்து புதுசு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். நிறைய நாட்கள் இதோட பூக்கள் நம்ம வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து இது நல்ல ஒரு வெரைட்டி. இதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இந்த ஜிஞ்சர் பற்றி இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்ட தகவலை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends. இதே போல் இன்னும் நம்ம நிறைய ரேரான வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸ் எல்லா எல்லா வீடியோஸையும் பார்க்க முடியும். Thank you friends.
விவசாயம் செழிக்கட்டும்.